நமஸ்தே, ஹாய் ஆல். எங்களோட சேனல்ல இப்போ நீங்க பார்க்க போகிறது ஒரு பீட்ரூட் பொரியல். அந்த பீட்ரூட் சவுத் இந்தியன் ஸ்டைலில் பீட்ரூட் பொரியல். இந்த பீட்ரூட் பொரியலையே நாங்கள் மைக்ரோவேவ் அவனில் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் போட்டிருக்கோம். அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. பீட்ரூட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஒரு ஃபேக்ட் என்னன்னாக்கா அது வந்து ஒரு ரெட்டிஷ் பர்பிள் கலர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அந்த விவிட் ரெட்டிஷ் பர்பிள் கலர் வந்து நேச்சுரல் பிக்மெண்ட்ஸ் கால்ட் பிட்டாலைன்ஸ்லேருந்து அதுக்கு வருது. இந்த பிக்மெண்ட்ஸ் பின்னாடி சில ட்ரூலி ஃபேசினேட்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்கு. இந்த பிட்டாலைன்ஸ் அப்படிங்கிறது they are unique. அந்த deep reddish purple hues of the beetroot இது வந்து இந்த பிட்டாலைன்ஸ்லேருந்து வருது. They are a group of water soluble pigments. So நிறைய வாட்டரில் நம்ம வந்து இதை குக் பண்ணுறச்சே, பீட்ரூட்டை குக் பண்ணுறச்சே, நிறைய வாட்டர் யூஸ் பண்ணி நம்ம பீட்ரூட்டை குக் பண்ணுறச்சே இந்த பிக்மெண்ட்ஸ் வந்து டிசால்வ் ஆகிடும் வாட்டர் சொல்யூபிளாக இருக்கிறதுனால. அதனால நம்மளுக்கு வந்து அந்த விவிட் ரெட்டிஷ் பர்பிள் கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அண்ட் இந்த pigments are relatively rare in the plant world and are found only in a few families of plants. So அதனால இது நம்மளுக்கு நிறையா இந்த ரெட்டிஷ் பர்பிள் கலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெஜிடபிள்ஸில் கிடைக்கிறது இல்லை, வெரி ஃபியூ வெஜிடபிள்ஸில் தான் கிடைக்கும். ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த ரெட்டிஷ் பர்பிள் கலரை ரீட்டைன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து இந்த பீட்ரூட்டோட சத்து வந்து ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ இந்த பீட்ரூட்டை நம்ம மைக்ரோவேவ் அவனில் வந்து தயாரிக்கிறச்சே நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டு தண்ணி தெளிச்சோன்னாலே போதும், இது வந்து நல்லா நம்ம செஞ்சிடலாம். நார்மலாக நம்ம பீட்ரூட் பொரியல் செய்யறச்சே நிறையா கொஞ்சம் எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். பட் மைக்ரோவேவ் அவனில் நம்ம செய்யறச்சே நம்ம எவ்வளோ எண்ணெய் ட்ரெடிஷ்னல் கேஸ் ஸ்டவ் குக்கிங்கில் பண்ணுறோமோ அதை விட ரொம்ப குறைச்சே நம்ம வந்து யூஸ் பண்ணி இந்த பீட்ரூட் பொரியல் அப்படிங்கிறத வந்து செய்ய முடியும். அண்ட் இந்த பீட்ரூட் பொரியலை வந்து நம்ம ரொம்ப குவிக்காகவும் வந்து நம்ம தயாரிச்சிட முடியும். ஸோ அதோட விவிட் ரெட்டிஷ் பர்பிள் கலர் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இதில் இந்த பொரியல் செய்யறச்சே ரீட்டைன் ஆகும். ஸோ எங்களோட சேனலில் நாங்கள் வந்து போட்டிருக்கிறதான சிம்பிளான பீட்ரூட் பொரியல், which some dishes we thought we could not cook in the microwave oven, அதெல்லாம் கூட நம்மளால வந்து மைக்ரோவேவ் அவனில் குக் பண்ண முடியும். சிம்பிள் சவுத் இந்தியன் பீட்ரூட் பொரியல் இந்த மைக்ரோவேவ். தொடர்ந்து பாருங்க.
பீட்ரூட் பொரியலை மைக்ரோவேவ் அவனில் தயாரிக்க ஒரு மைக்ரோப்ரூஃப் கிளாஸ் வெசல் எடுத்து அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் மஞ்சத்தூள், சிவப்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், வறுத்து அரைத்ததான சீரகத்தூள், கொஞ்சமாக கருப்பு மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயப்பொடி அல்லது அசஃபோட்டிடா, கருவேப்பிலை பொடி, தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து நார்மல் கன்வென்ஷனல் கேஸ் ஸ்டவ் குக்கிங்கை விட கொஞ்சம் குறைச்சே சேர்க்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு வந்து மைக்ரோவேவ் அவனில் எப்போவுமே நான் வந்து குறைச்சி தான் உப்பு சேர்ப்பேன், அதே கரெக்டாக இருக்கும். இந்த கிளாஸ் வெசலை அப்படியே உள்ளே வைக்கிறேன். மைக்ரோ மோட் சூஸ் பண்ணுறேன். 900 வாட்ஸ் ஹை பவர் சூஸ் பண்ணியிருக்கேன். 1 மினிட் வச்சுருக்கேன். ஸோ ஸ்பைசஸ் வந்து நல்லா ஆயிலோட குக் ஆகிடும். So at the end of 1 minute gloves use பண்ணி நான் இந்த மைக்ரோப்ரூஃப் கிளாஸ் வெசலை எடுத்து நல்லா கலந்து விடுறேன். ஆயிலில் ஸ்பைசஸ் நல்லா குக் ஆகிருக்கு, அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுத்து. பீட்ரூட்டுக்கு நல்லா தோலை சீவிட்டு அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரியான குட்டி குட்டி துண்டுகளாக நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஸ்பைசஸ் அண்ட் ஆயிலில் போட்டு நல்லா கோட் பண்ணி நல்லா கலந்து விடுறேன். இந்த வெசலை திருப்பியும் மைக்ரோவேவ் அவன் உள்ளே வச்சுட்டு நான் காம்பினேஷன் மோட் சூஸ் பண்ணுறேன். என்னோடய மைக்ரோவேவ் அவனில் காம்பினேஷன் 1ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ மோட்லேயும் செயல்படும், கிரில் மோட்லேயும் செயல்படும். ஸோ நான் 600 வாட்ஸ் பவர் சூஸ் பண்ணி 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன். At the end of 5 minutes நான் ஸ்டாப் ஆர் பாஸ் போட்டுட்டு நல்லா எடுத்து அதை க்ளவுஸ் போட்டு அந்த கிளாஸ் வெசலை எடுத்து ஒரு வாட்டி கலந்து விட்டேன். ஸோ இப்போ வந்து 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பியும் அதை க்ளவுஸ் போட்டு அந்த கிளாஸ் வெசலை எடுத்து கலந்து விட்டேன். மைக்ரோவேவ் அவன் குக்கிங்லேயே எடுத்து நடுப்புற கலந்து விடுறது இம்பார்ட்டண்ட்டு. அவங்கவுங்க மைக்ரோவேவ் அவனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பவரும் டைமும் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காம்பினேஷன் மோடு உங்களுதில் என்ன காம்பினேஷன் மோடு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதையும் சூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய காம்பினேஷன் மோடில் இந்த பீட்ரூட் குக்கும் ஆகப்படும், அட் the same time வதங்கவும் வதங்கும். இப்போது கலர் மாறாமல் ரொம்ப குறைச்சி எண்ணெயிலேயே சூப்பர்பான பீட்ரூட் பொரியல் சவுத் இந்தியன் ஸ்டைல் மைக்ரோவேவ் அவனில் தயார்.
நீங்க பார்த்ததானே எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். எங்களோட சேனல் Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறது. ஸோ இதுல நீங்க வந்து விதவிதமான பிளேலிஸ்ட்டும் போட்டிருக்கோம், விதவிதமான வீடியோஸும் போட்டிருக்கோம், டே டு டே recipes போட்டிருக்கோம், டிஃபன் வெரைட்டிஸ் போட்டிருக்கோம், ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல்ஸ் போட்டிருக்கோம், அண்ட் நிறைய விதமான மைக்ரோவேவ் அவன் ரெசிபீஸும் போட்டிருக்கோம். ஸோ Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறதான எங்களோட யூடியூப் சேனல்ல நீங்க போய் கம்ப்ளீட் டிப்ஸோட இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்களோட அந்த வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. And thank you.